இன்றைய புனிதர் ஜனவரி இருபத்தி ஐந்து பவுலின் மனமாற்ற விழா. அக்காலத்தில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவருடைய சீடர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார். ஆண் பெண்களை கொன்றுவிட அனுமதி பெற்று தமஸ்கு நோக்கி வரும் வழியில் திடீரென வானத்தில் ஒரு ஒளி அவரை ஆட்கொண்டது. அவர் தரையில் விழ, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற ஒரு குரல் தொடர்ந்து கேட்டது. அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். இயேசு மறுமொழியாக, நீ துன்புறுத்தும் இயேசு நானே. உடனே நீ நகருக்குள் செல், நீ என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு அறிவிக்கப்படும் என்று கூறினார். அக்குரலை உடனிருந்தவர்களும் கேட்டனர். ஆனால் வியப்பில் ஆழ்ந்தனர். சவுல் எழுந்தபோது கண்கள் திறந்திருந்தும் எதனையும் காணும் திறனை இழந்திருந்தார். உடனிருந்தவர்கள் அவரது கையை பிடித்து தமஸ்கு நகருக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே மூன்று நாள் பார்வையற்று இருந்தார். எதுவும் உண்ணவும் இல்லை. அந்நாட்களில் அனனியா என்ற சீடர் இருந்தார். ஆண்டவர் அவரிடம், நீ எழுந்து நேர்த்தெரு எனும் சந்துக்கு போய் அங்கே தர்சு நகர சவுல் தேடு. அவர் ஒரு காட்சியை கண்டுள்ளார். அக்காட்சியில் அனனியா என்பவர் வந்து சவுல் பார்வையடைய வேண்டும் என்று தமது கைகளை அவர் மீது வைப்பதாக காட்சி கண்டுள்ளார் என்று கூறினார். அதற்கு அனனியா, அவன் கிறிஸ்தவர்களை அழிக்க கங்கணம் கட்டி திரிகின்றவன் ஆயிற்றே என்று கூற, ஆண்டவர், நீ அங்கு செல், என் மீட்பு பணியை உலகெங்கும் பறைசாற்றிட தேர்ந்து கொண்டவரே அவர் எனது கருவியாக செயல்படுவார். பிற இனத்தாருக்கும் அரசர்களுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் இயேசுவின் பெயரை எடுத்துரைக்கும் கருவியே என்றார். என் பொருட்டு அவர் எத்துன்பம் அடைய வேண்டும் என்பதும் அவருக்கு காட்டுவேன் என்றார். உடனே அனனியா நகருக்கு சென்று தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவர் பெயரால் அவர் மீது கைகளை வைக்க தூய ஆவியின் ஒளி கீச்சுகள் அவரது விழிகளை திறக்கச் செய்து அதிலிருந்து செதில்கள் விழுந்தன. மீண்டும் சவுல் பார்வை பெற்றவராய் ஆண்டவரின் ஒளியை பெற்று கிறிஸ்துவின் கருவியாக மாறினார். அதன் பிறகு எபேசு நகரை மையமான த பணித்தளமாக கொண்டு பவுல் செயல்பட்டார். அங்கு சிறைப்பட்டார். அக்காலத்தில் அவர் சில சிறைக்கூட மடல்களை எழுதியிருக்கலாம். பின் கிபி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எருசலேமில் கைதானார். கிபி அறுபது வரை செசரியாவில் சிறைப்பட்டிருந்தார். ரோமை பேரரசர் சீசரே தமக்கு தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பவுல் கேட்டுக்கொண்டதால் ரோமைக்கு அனுப்ப பெற்றார். அங்கும் போகும் வழியில் கப்பல் அழிவுற நேரிட்டதால் மால்தா தீவினருக்கு நற்செய்தி அறிவிக்கும் வாய்ப்பை பெற்றார். பின்பு பவுல் ரோமை வந்தடைந்து இரு ஆண்டுகள் வீட்டு கைதியாகவே இருந்து கொண்டு நற்செய்தி அறிவித்து வந்தார். பின்பு பவுல் விடுதலை பெற்று ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருப்பார் என நம்பப்படுகிறது. மீண்டும் கிபி அறுபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு நீரோ மன்னன் காலத்தில் பவுல் மரண தண்டனை பெற்றார் என மரபு கூறுகிறது.